வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் 65 ஆண்டுகளுக்கும் மேலான கனவாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருந்தது. கடந்த 2018ஆம் ஆண்டு 250 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. 2019இல் அப்போதைய முதல்வர் பழனிசாமி அடிக்கல் நாட்டினார். 1652 கோடி ரூபாயில் துவங்கிய இந்த திட்டப் பணிகள் தற்போது 1916 கோடியே 41 லட்சம் ரூபாய் செலவில் நிறைவு பெற்றுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் துவக்க விழா பவானி காளிங்கராயன் அணைக்கட்டு முதலாவது நீரேற்று நிலையத்தில் நடந்தது. சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தவாறு முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இந்த திட்டத்தால் 3 மாவட்டங்களில் உள்ள 31 ஏரிகள், 1045 குளங்கள் மற்றும் குட்டைகளுக்கு குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பப்படும். இதனால் 24,468 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் துவக்கி வைக்கப்பட்டதன் மூலமாக விவசாயிகளின் 65 ஆண்டுகால கனவு தற்போது நிறைவேறியுள்ளது. ஆவணி மாத பூஜைகளுக்காக சபரிமலை நடை நேற்று மாலை திறக்கப்பட்டது. தந்திரி பொறுப்புகளை மூத்த தந்திரி ராஜீவரருவின் மகன் பிரம்மதத்தன் மேற்கொண்டார். நேற்று மாலை 5 மணிக்கு மேல் சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றினார். தொடர்ந்து பக்தர்கள் 18 படிகள் வழியாக வந்து தரிசனம் செய்தனர். இரவு 10 மணிக்கு நடை அடைக்கப்பட்டது. சுழற்சி முறையில் தந்திரி பொறுப்பை கவனிக்கும் தாழமன் குடும்பத்தில் மூத்த தந்திரி கண்டரரு ராஜுவரருவின் மகன் பிரம்மதத்தன் நேற்று தந்திரி பொறுப்புகளை மேற்கொண்டார். இன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறந்ததும் தந்திரி பிரம்மதத்தன் ஐயப்பன் விக்கிரகத்தில் அபிஷேகம் செய்து நெய் அபிஷேகத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து கணபதி ஹோமம் நடந்தது. காலையில் உஷ பூஜை, மதியம் உச்ச பூஜை, களபாபிஷேகம், மாலையில் தீபாராதனை, புஷ்பாபிஷேகம், தொடர்ந்து இரவு படி பூஜை, அத்தாழ பூஜை ஆகியவை நடக்கும். தினமும் காலை முதல் மாலை வரை உதயாஸ்தமன பூஜையும் இரவு 7 மணிக்கு பிரசித்தி பெற்ற படி பூஜையும் நடக்கும். ஆகஸ்ட் 21 இரவு நடை அடைக்கப்படும். ஆவணி மாதம் கேரளாவில் மலையாள ஆண்டு பிறப்பு என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதனால் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்த பொன் மாணிக்கவேல் பொய் வழக்கு பதிவு செய்து ஓய்வு டிஎஸ்பி காதர் பாஷா மற்றும் சிறப்பு எஸ்ஐ சுப்புராஜ் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக காதர் பாஷா தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. இதை சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து சிபிஐ அதிகாரிகள் பொன் மாணிக்கவேல் மீது 13 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். சில நாட்களுக்கு முன் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் 10 மணி நேரத்திற்கும் மேலாக சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். காதர் பாஷா, சுப்புராஜ் வழக்கு தொடர்பான ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். ஆவணங்களை ஆய்வு செய்ததில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி காதர் பாஷா மீது நடவடிக்கை எடுத்திருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து பொன்மாணிக்க வேலை கைது செய்து விசாரிக்க இருப்பதாக சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என்று சென்னை வானிலை மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். அதன்படி இன்று கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர், தேனி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும். நாளை மறுநாள் 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்று, நாளை, நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ள 22 மாவட்ட கலெக்டர்களை தமிழக அரசு உஷார்படுத்தியுள்ளது. பேரிடர் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வருவாய் நிர்வாக ஆணையர் பிரபாகர் 22 கலெக்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் இம்மாதத்தில் நேற்று வரை மழைக்கு 2 பெண்கள் உட்பட 7 பேர் இறந்துள்ளனர். இவர்களில் 5 பேர் மின்னல் தாக்கியும், ஒருவர் மரம் விழுந்தும், ஒருவர் சுவர் இடிந்து விழுந்தும் இறந்துள்ளனர். மழையில் 13,500 கோழிகள், 71 கால்நடைகளும் இறந்துள்ளன. 217 குடிசைகள், 85 வீடுகள் பகுதியாகவும், 16 குடிசைகள், 6 வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளன. சோசியல் மீடியாவில் நேரத்தை வீணடிக்கும் பள்ளி மாணவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்காக யோ கிட்டி புதிய மொபைல் ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனை முதன் முதலாக தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள பாரத் வித்யா மந்திர் பள்ளியில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மாணவர்களுக்கு இந்த மொபைல் ஆப்பின் செயல்பாடுகள் பற்றி பள்ளி முதல்வர் காந்திமதி மற்றும் யோ கிட்டி மொபைல் ஆப் ஆலோசகர் ஹேமலதா செயல் விளக்கம் அளித்தனர். இந்த ஆப் மூலம் மாணவர்களின் கற்றல் முறையை சுலபமாக்குவது, சுவாரஸ்யமாக்குவது, ஒழுக்கம் மற்றும் பிற துறைகளில் கவனம் செலுத்த வைப்பது, மாணவர்களை ஆசிரியர்கள் கண்காணிப்பது உள்ளிட்ட பணிகளும் மேற்கொள்ளப்படும்.
பாரத் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து யூகிடி ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா App Skills Software Services and Private லிமிடெடோட directors இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த யூகிடி ஆப்பை நாங்கள் ஒரு 3 மந்த்ஸாக ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் அதோட சகாப்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம் அப்படின்னா, they have lot of values. இப்போ வந்து ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, குவிஸ்ஸு, அது மாதிரி நிறைய ஒவ்வொரு அத்தியாயம் இருக்குது. அதில் ஒரு 15 அத்தியாயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணி இது குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல போனால், வேல்யூஸ் ரொம்ப மிஸ்ஸிங்காக இருக்குது இப்போ சொசைட்டியில் அப்படிங்கிறது எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இதை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆப் வந்து 21 நாட்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கோல்டன் அவார்டு, ஸ்டார் அவார்டு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி அந்த யூகிடி ஆப்போட டிரெக்டர்ஸ் நம்ம பள்ளிக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
சிறப்பு விருந்தினராக மதுரை ஓம் சாதனா பள்ளி முதல்வர் பரம கல்யாணி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு கோல்டன் ஸ்டார் விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கினார். விழாவில் யூ கிட்டி நிறுவன இயக்குநர்கள் தருண்யா, பாவை ஆனந்த், ஜோதி மற்றும் ஆலோசகர் ஹேமலதா கலந்து கொண்டனர். யூ கிட்டி மொபைல் ஆப் மூலம் தாங்கள் கற்றுக்கொண்ட பயன்கள் குறித்து மாணவர்கள் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் கொலக்கம்பை அருகே கோட்டக்கல் தேயிலை எஸ்டேட் குடியிருப்பு அருகே தேயிலை தோட்டத்தில் மலைப்பாம்பு தென்பட்டது. அதைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் கௌதம் உத்தரவுப்படி குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று 12 அடி நீள மலைப்பாம்பை பிடித்து அடர்ந்த வனத்தில் விட்டனர். இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், குன்னூர் பகுதியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு 12 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு தென்பட்டது. நெஸ்ட் சுற்றுச்சூழல் அமைப்பு நிறுவன தலைவர் சிவதாஸ் கூறுகையில், நீலகிரியில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு பிறகு மழையின் தாக்கம் அதிகரித்து வனவளம் பெருகி வருகிறது. குன்னூர் மலையடிவார பகுதிகளில் அடர்த்தியாக வனவளம் பெருகி வருகிறது. இதன் காரணமாக மலைப்பாம்பு, கிங் கோப்ரா உள்ளிட்ட ஊர்வனங்கள், யானை, சிறுத்தை, கரடி, மான் உட்பட வன விலங்குகளின் வாழ்வாதாரத்திற்கு வழி கிடைத்துள்ளது. புலியின் வாழ்விடமாகவும் மீண்டும் இப்பகுதி மாறும் என்றார்.